ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சொற்களின் மிகுதியில் பாவமில்லாமற்போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான்.
நம்முடைய வாயின் வார்த்தைகளை குறித்து மிகவும் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய பேச்சு நம்மை யார் என்பதை காண்பித்து கொடுத்து விடுகின்றது. நம்முடைய சொற்கள் அதிகமாக இருக்குமானால் அங்கே பாவம் இருக்கும் என்று இந்த வசனம் சொல்லுகின்றது. அதிக பேச்சு பல பிரச்சனைகளுக்கும் அடிப்படையாக காணப்படுகின்றது. தேவைக்கு ஏற்ப பேசுதலும் ஞானமான வார்த்தைகளை பயன்படுத்துவதும் ஒவ்வொருவருக்கும் மிகவும் அவசியமானதாக இருக்கின்றது. கோபம் வருகின்ற பொழுது நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் பல நேரத்திலும் நமக்கு அவமானத்தை கொண்டு வந்து விடுகின்றது. தகுதிக்கு மிஞ்சி பேசுகிற ஒரு நிலைக்கு நம்மை தள்ளி விடுகின்றது. பிறர் காயப்படுகின்ற அளவுக்கும் அந்த வார்த்தைகள் அமைந்து விடுகின்றது. ஆகவே நம்முடைய உதடுகளை அடக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடு நமக்கு உண்டாயிருக்குமானால் இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நாம் நம்மை காத்துக்கொள்ளுகிறதற்கு முடியும். துக்கங்களும் கவலைகளும் வரும்பொழுதும் கூட அதற்கு காரணமானவர்களை குறித்து பேசுவதற்கு நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள் சில நேரங்களிலே தகாததாகவும் பல நேரங்களிலே கேட்கிறவர்கள் முகம் சுளிக்கின்ற அளவுக்கும் காணப்பட்டு விடுகின்றது. அதுவும் அவமானத்தை கொண்டு வந்து விடுகின்றது. சில இடங்களிலே சொல்வன்மை இல்லாதவர்கள் சுருக்கமாக பேசிவிடுகிறார்கள், அல்லாவிட்டால் மௌனமாக இருந்து விடுகிறார்கள். ஆனால் பேச்சு திறமை உள்ளவர்களோ அதிகமாக பேசி அங்கேயும் மிகுந்த கஷ்டங்களை உண்டு பண்ணி விடுகின்றார்கள். இப்படி மனுஷ வாழ்க்கையிலே பேச்சு சார்ந்த காரியங்களை நாம் பார்த்தால் அது மிக பெரிய விசாலமான காரியமாக இருக்கின்றது. நம்முடைய வார்த்தைகள் பிறரை காயப்படுத்த வேண்டாம், பிறரை ஒரு கஷ்டத்துக்குள்ளே தள்ளிவிட வேண்டாம். பிறர் முகம் சுளிக்கின்ற அளவுக்கோ நமக்கு அவகீர்த்தி உண்டாக்குகின்ற அளவுக்கோ வருத்தப்படுகின்ற அளவுக்கோ நாம் போக வேண்டாம். இடத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்றாற்போல் பேசுகிறதற்கு நாம் பழகி கொள்ளுவோம். நம்முடைய வார்த்தைகள் பிறருக்கு ஆறுதலாக இருக்கட்டும். கவலையோடு இருக்கிறவர்களுக்கு திடனை கொடுக்கிறதாக காணப்படட்டும். உடைந்து போன உள்ளத்திற்கு அருமருந்தான வார்த்தைகளை பயன்படுத்துவோம். சோர்ந்து போனவனை கைதூக்கி விடுகின்ற உற்சாக வார்த்தைகளை பயன்படுத்துவோம். நம்பிக்கையற்று நின்று கொண்டிருக்கிறவனுக்கு நம்முடைய வார்த்தைகள் ஒரு மனதைரியத்தை கொடுக்கிறதாக இருக்கட்டும். எந்த சமயத்திலும் பிறருக்கு நம்முடைய வார்த்தை சந்தோஷத்தையும் பிரயோஜனத்தையும் கொண்டு வருகின்ற அளவுக்கு ஞானமாக நடந்து கொள்ளக்கூடிய நல்ல உள்ளத்தை கர்த்தர் தருவாராக. நம்முடைய இருதயமாகிய பொக்கிஷத்திலே எப்போதும் பிறருக்கு பலனளிக்கக்கூடிய வார்த்தைகள் நிறைந்திருக்கட்டும். நம்முடைய உதடுகளை தேவைக்கு திறப்போம், வேண்டாத இடங்களிலே மூடிக்கொள்ளுவோம், தீமைகளுக்கு விலகி வாழ்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில இந்த நாள் முழுவதும் எங்கள் உதடுகளிலிருந்து தேவையான வார்த்தைகள் மாத்திரம் வரும்படிக்கும், வேண்டாத வார்த்தைகளும் ஓயாத ஒழுக்கை போல தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வார்த்தைகளும் எங்களிடத்திலிருந்து வராதபடி உதடுகளை காத்து கொள்ளும்படி ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.